வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இப்போ தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சொல்லக்கூடிய SIR சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் வந்து இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் அதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு தெளிவில்லாமல், அதை பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னும் இது குடியுரிமையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்ற அடிப்படையில் ஒரு பதட்டமும் அச்சமும் அடைந்த சூழல்களில் இந்த படிவத்தை எப்படி நாம் பிழை இல்லாமல் இந்த கணக்கீட்டு படிவத்தை நிரப்ப வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறிய வழிகாட்டுதல் காணொலி தான் இது. நம்முடைய இந்த 2025 SIR இந்த கணக்கீட்டு படிவம் இப்படிதான் இருக்கும். இதான் அந்த கணக்கீட்டு படிவம். இந்த படிவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் பகுதியில் உங்களுக்கு இப்போ 2024 வாக்களிச்சிருப்பீங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அடிப்படையில் அது உங்களுடைய ஒவ்வொரு வாக்காளருடைய தகவல்களும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். கடைசியில் புகைப்படம் ஒட்டுவதற்கான, ஏன்னா இதில் பழைய புகைப்படம் இருக்கிற அடிப்படையில் உங்களுடைய தற்போதைய புகைப்படத்தை ஒட்டுவதற்கான ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே உங்களுடைய தற்போதைய புகைப்படத்தை ஒட்டணும். அதுக்கு அடுத்த காலத்தில் பார்த்தோன்னு சொன்னால் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய ஆதார் அட்டையில் தற்போது என்ன பிறந்த தேதி இருக்கோ அந்த பிறந்த தேதி, அதுக்கு அடுத்தது வந்து உங்களுடைய ஆதார் அட்டையினுடைய எண்ணு, உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய தந்தை அல்லது கணவனுடைய பெயர், அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை இருந்ததுன்னு சொன்னால் அதோடைய எண்ணை வந்து அங்கே பதிவு செய்யணும். உங்களுடைய தாயாருடைய பெயர், அங்கே அவருடைய வாக்காளர் அடையாளத்துடைய எண்ணை பதிவு செய்யணும். அதே போல் உங்களுடைய துணைவர், மனைவி அல்லது கணவன் இருந்தாங்கன்னு சொன்னால் அவருடைய பெயரையும் அவருடைய வாக்காளர் புகைப்படத்தினுடைய அடையாள அட்டையினுடைய எண்ணையும் பதிவு செய்யணும். இதெல்லாம் தற்போது இருப்பதை போல நீங்க பதிவு செய்தால் போதுமானது முதல் காலகட்டத்தில். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இரண்டாவது இந்த பக்கம் ஒரு காலகட்டம் கொடுத்துருப்பாங்க. அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்த திட்டத்தின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி, அதாவது 2002 தொடங்கி 2004 வரையும் அது நடந்தது. முதல் பட்டியல் 2002லையும் ஒரு சில தொகுதிகளுக்கு மட்டும் 2005லையும் என்ன பண்ணப்பட்டிருக்கு, அந்த பட்டியல் வெளியிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 193 தொகுதிகளுக்கு வந்து 2002 தான் வந்து என்ன பண்ணப்பட்டது, அந்த இறுதி பட்டியல் SIR பட்டியல் வெளியிடப்பட்டது. அப்போ அந்த கடைசியில் உங்க தொகுதிக்கு எந்த இருக்கும், 2002 அல்லது 2005 இருக்கும். பெரும்பாலும் 190 தொகுதிகளுக்கு மேல 2002 தான் இருக்கு. அந்த 2002 வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்குதா அப்படின்றதுதான். அப்ப பார்த்தோன்னு சொன்னா அவருடைய பெயர் பட்டியல் டீட்டெயில வந்து இந்த காலகட்டத்தில் பதிவு செய்யணும். அதே போல அதே 2002 அந்த SIR அந்த சம்மரியில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல உங்களுடைய உறவினர், அதாவது கணவரோ அல்லது தந்தையோ அவர் இருந்தாங்கன்னு சொன்னா அவருடைய பெயர் இடம்பெற்றிருந்தா அதனுடைய தகவல்களை இந்த பக்கம் பதிவு செய்யணும். இப்போ இந்த 2002 இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில், இந்த SIR அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயரை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா,
டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் கடைசியில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் கடைசியாக இருக்கக்கூடியது அதுதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2002 இருக்குது. அதை டச் பண்ணதுக்கப்புறம் மாவட்டம் கேட்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் செலெக்ஷன் பண்ணுறோம்.
அடுத்தது திருப்பூர் தொகுதி செலெக்ஷன் பண்ணுறோம். அப்போ வந்து 2002 திருப்பூர் மாவட்டம் கிடையாது, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள இருந்தால் அது கொடுத்து செலெக்ஷன் பண்ணுறோம். பாகம் என்ன, இப்போ உதாரணத்துக்கு மங்களம் ஊராட்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பல்லடத்துல, இப்போ பல்லடத்தில் இருக்குது. அப்போ வந்து திருப்பூரில் இருந்ததுனால இப்போ அதில் 4 பூத் வருது, 323, 24, 25, அதில் ஒரு பூத்து செலக்ட் பண்ணுறோம். அப்புறம் வெரிஃபிகேஷன் கோடை என்ட்ரி போடுறோம். CD1 enter போட்டதுக்கப்புறம் நமக்கான வாக்காளர் பட்டியல் 2002 வாக்காளர் பட்டியல் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து தொகுதி, சட்டமன்ற தொகுதி 116 திருப்பூர், பாகம் எண் 325. இப்போ இதில் நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்றத தேடுறோம், அவங்களுடைய பேரை தேடுறோம். அதில் தேடிட்டு வரும்பொழுது நம்ம வந்து யார், கண்ணன் ஒருத்தர் தான் தேடுறோம் அப்படின்னு சொன்னால் கண்ணன்றவர் 25ஆம் நம்பரில் இருக்கிறாரு. அப்போ வரிசை எண் 25, பாகம் எண் 323, சட்டமன்ற பாகம் 325, சட்டமன்ற தொகுதி 116. இப்படி தான் நம்ம போடணும். இது வந்து 2002 வந்து இந்த மாவட்டம் கிடையாது, திருப்பூர் மாவட்டம் தனியாக கிடையாது, தொகுதியும் பல்லடம் தொகுதி கிடையாது, திருப்பூர் தொகுதியில் மங்களம் ஊராட்சி வருது. அடுத்து வேற சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகர வாய்ஸாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தெரு நம்பரோட கூட வாக்காளர் பட்டியல் இருக்கும். உதாரணத்துக்கு அதுவும் செஞ்சு காமிக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி, அதில் வந்து நம்ம இப்போ ஒரு பாகத்தை எடுக்கிறோம். நம்ம குடியிருந்த பகுதி என்ற அடிப்படையில் ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணோம்னா அதுக்கும் அந்த கோடு வெரிஃபிகேஷன் கோடு என்ட்ரி போடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர் பட்டியல் வருது. நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாவது இருக்கு இல்லையா, ரெண்டாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு அண்ணாஜிராவ் ரோடு, பிள்ளையார் கோவில் வீதி, சிறுமுகை ரோடு, பிள்ளையார் கோவில், இதெல்லாம் என்னன்னா அந்த தெருக்கள் பேரோட வரும். இந்த நகரம் வாய்ஸாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தெருக்கள் பேரோடு வந்திருக்கும். உதாரணத்துக்கு 2002 நீங்கள் எந்த பகுதியில் குடியிருந்தீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இலகுவா என்ன பண்ணலாம், இந்த அடிப்படையில் எந்த பாகத்தை தேடணுன்றதையும் என்ன பண்ணலாம், ஈஸியாக தேடி என்ன பண்ணலாம், உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை வந்து கண்டுபிடிச்சி அதனுடைய பெயர் எழுதணும். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேருக்கு நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நபர்களுக்கு அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண் போட்டிருப்பாங்க. அதையும் இருக்கிறவங்களுக்கு என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் என்ட்ரி போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருக்கிறவங்களுக்கு அதை என்ட்ரி போடணும். அப்போது சட்டமன்ற தொகுதியுடைய பேரு, சட்டமன்ற தொகுதியுடைய எண்ணு, அதே போல் வந்து வரிசை எண்ணு, பாகம் எண், இது எல்லாமே நீங்கள் எழுதி என்ன பண்ணணும், நீங்கள் பதிவு செய்யணுன்றதை பார்த்துக்கணும்.
இது 2002 வாக்காளர்களாக இருந்த நபர்களுக்கான ஒரு விளக்கம். ஒருவேளை அதாவது 1987க்கு பிறகு பிறந்த நபர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு என்ன இருக்காது, 2002 வாக்காளர் பட்டியல பேர் இருக்காது. அப்படி இருக்குதுன்னு சொன்னா அவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா இந்த இடத்துல இல்லைன்றதை மட்டும் போட்டுட்டு, முதல் பகுதியில் இல்லைன்றதை மட்டும் போட்டுட்டு, இரண்டாவது காலத்துல அங்க வந்து அந்த வாக்காளருடைய தந்தையோ தாயோ உடன் பிறந்தவருடைய பெயர் அங்க பதிவு செஞ்சப்பட்டிருந்து சொன்னா அதனுடைய தகவல்களை இங்க பதிவு செய்யணும். அப்போ அதாவது இரண்டு விதமா இருக்கணும். ஒண்ணு வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பெயருடைய டீட்டெயில்ஸை வந்து முதல் பகுதியிலையும், இரண்டாவது பகுதியில அதே வாக்காளர் பட்டியலில் அவர்களுக்கான உறவினர்கள் பேர் இருந்துன்னு சொன்னா அதையும் பதிவு செய்யணும். அதே போல ஏற்கனவே 2002 அவர்கள் பெயர் இல்லைன்னு சொன்னா இந்த இடத்துல இல்லைன்றதை மட்டும் எழுதிட்டு இந்த பக்கம் அவர்களுடைய உறவினர்கள் யார் இருக்காங்களோ அவர்களுடைய பெயர் பட்டியலை வந்து அதை வந்து இதே போல அவங்களுடைய உறவினர் என்ன, தந்தையா கணவரா உடன் பிறந்தவரா தாயாரான்றத அந்த உறவு முறை எழுதி அவருடைய பெயரை எழுதி அவர் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் எழுதி அது எந்த வரிசை எண்ணில் எந்த பாகத்தில் வருதுன்றதையும் நீங்க பதிவு செய்யணும். இப்போ நிறைய பேர் சந்தேகம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் என்ன பண்ணாங்க, 2002 மதுரையில குடியிருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாம் மதுரையில இருந்தாங்க. ஆனா அவர் இப்ப குடியிருக்கிறது வந்து கோயம்புத்தூர்ல குடியிருக்கிறாருன்னு சொன்னா அவர் மதுரையினுடைய எந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து 2002 அதை தான் நீ மென்ஷன் பண்ணணும். இப்ப நீங்க எந்த தொகுதியில இருந்தாலும் பிரச்சனை இல்லை. 2002 எந்த தொகுதியில அவருடைய வாக்காளர் பட்டியலுடைய பெயர்ல இருந்ததோ அதை என்ன பண்ணணும், இங்க கீழே வந்து மென்ஷன் பண்ணி அதை எழுதணும். அதே போல அதே வாக்காளர் பட்டியலில் பலருடைய நபர்ல வந்து அந்த வாக்காளர் அடையாளத்துடைய எண் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது கிடைச்சா அதையும் பதிவு செய்யறது நல்லது. அது இல்லைன்னா எந்த பாகத்துல எந்த வரிசையில வருதுன்றதை நாம பதிவு பண்ணா போதும். முதல்ல இந்த படிவத்துல வெறும் நம்முடைய தகவல் மட்டும் போட்டா போதும், 2002லாம் தேவையில்லைன்னு ஒரு சில நபர்கள் சொன்னாலும் கூட அதை நீங்க கேட்காம முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து இதனுடைய முழு தகவல்களையும் நம்ம என்ன பண்ணணும், பதிவு செய்யறது தான் நமக்கு சிறந்தது. ஏன்னா டிசம்பர் 9க்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இந்த படிவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா படாததான்னு சொல்லு. அப்போ 2025 டிசம்பர் 9ஆம் தேதி என்ன பண்ணப்படும், இந்த படிவத்தெல்லாம் வாங்கிட்டு அவர்கள் இதை அனைத்து ஏத்துக்கிட்டாங்களா ஏத்துக்கலையா, அதுல என்ன விளக்கம் கேட்கறாங்க அப்படின்றதெல்லாம் டிசம்பர் 9ஆம் தேதிக்கு மேலதான் தெரியும். அப்படி அவர் கேட்கும் பொழுது அவர்கள் பல்வேறு ஆவணங்களை கேட்பாங்க. இதுல வந்து நமக்கு சரியா குறிப்பிடப்படாம விட்டுட்டோம்னு சொன்னா எதையாவது இருக்கக்கூடிய தகவல்களையே, இல்லாத தகவல்கள் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, இருக்கக்கூடிய தகவல்களையே விடுபட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு கூடுதலான ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுரும். இப்போதைக்கு தமிழக அரசு வந்து எந்த ஆவணங்களும் காட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை முழுமையாக நம்ம அதை வந்து 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அவருடைய பெயர் பற்றிய தகவலையும் அவருடைய உறவினருடைய தகவலையும் பதிவு செய்யணும். 2002 அவர்களுக்கு வாக்காளர்களாக இல்லாத நபர்கள் அவர்களுடைய உறவினருடைய பட்டியலுடைய பெயர்களை வந்து இதில் பதிவு செய்யறது நமக்கு சிறந்தது.
இந்த கணக்கீட்டு படிவத்தை பொதுமக்களாகிய உங்களுக்கு பூர்த்தி செய்வதற்காக SDPi கட்சியினுடைய பூத் லெவல் பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், BLA 1, BLA 2, BLC போன்ற பொறுப்பாளர்கள் எல்லாம் தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் தயாராக இருக்கிறாங்க. SDPi கட்சியினுடைய நிர்வாகிகளையும் BLA 1, BLA 2 பொறுப்பாளர்களையும் அணுகி உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை தீர்த்து நீங்கள் முறையாக இந்த படிவங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதே போல உங்களுக்காக பல்வேறு தொகுதிகளிலையுமே பல்வேறு வாக்குச்சாவடிகளுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் டெஸ்க்கும் போட்டிருக்கிறோம். அதுலேயும் BLA 2 SDPi கட்சியினுடைய BLA 2 உதவியை பெற்று நீங்கள் உங்களுடைய தெளிவாக உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சஃபீக் அகமது, மாநில செயலாளர், SDPi கட்சி.